தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை சரியாக மாலை 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. டிட்வாவின் செயலிழந்த அமைப்பானது, அதாவது தீவிர தாழ்வு மண்டலமானது, கடந்த 24 மணி நேரத்திற்கு முன்பு நம்ம கொடுத்த அறிக்கையின்படி, அதாவது சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது 50 to 60 ரேஞ்சஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில், அது புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக ஒரு 170 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள அந்த ஒரு நிகழ்வானது அது படிப்படியாக தெற்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொன்ன அடிப்படையில் தற்பொழுது அது இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவுக்காக வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். இது அப்படியே சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 120 130 சென்டிமீட்டர் அப்படின்ற, அதாவது 130 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்ற மாதிரி வச்சுக்கொள்ளலாம். ஒரு தோராய கிலோமீட்டர் தான் நான் சொல்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு மேலும் செயலிழக்கு பெற்று அப்படியே மேற்கு நோக்கி அப்படியே முன்னேறக்கூடிய தமிழக கரை நோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும்.